டெல்லியில் கடந்த சில நாட்களாக கடுமையான வெப்பம் நிலவியதால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக டெல்லி சுற்றுவட்டார பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்து வந்தது. இதனையடுத்து டெல்லியில் வாட்டி வந்த வெப்பநிலை சற்று தணிந்தது. இந்நிலையில் டெல்லியின் முக்கிய பகுதிகளில் இரவு நேரத்தில் பலத்த காற்றும் வீசியது. டெல்லி விமான நிலையம், காசியாபாத் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த பலத்த காற்று காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.